முயலும் ஆமையும். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு முயல் இருந்தது. அது மிகவும் வேகமாக ஓடும். அதன் வேகத்தை நினைத்து அதுக்கு பெருமை அதிகம். எப்பொழுதும் மற்ற மிருகங்களை பார்த்து, என்னைப் போல் யாராலும் வேகமாக ஓட முடியாது என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். அதே காட்டில் ஒரு ஆமை இருந்தது. அது மிகவும் மெதுவாக ஊர்ந்து செல்லும். ஒரு நாள் முயல் ஆமையை பார்த்து, ஹே ஆமை, நீ ஏன் இவ்வளவு மெதுவாக செல்கிறாய்? உன்னால் வேகமா ஓடவே முடியாதா என்று கேட்டு சிரித்தது. ஆமைக்கு முயலின் சிரிப்பு பிடிக்கவில்லை. அது, முயலே, நீ வேணும்னா என்னோட பந்தயம் வச்சு ஓடி பார்க்கலாமா என்று சவால் விட்டது. முயல் இதை கேட்டு பலமாக சிரித்து, நீயா என்னோடு பந்தயம் வைக்கப் போகிறாய்? இது பெரிய நகைச்சுவை என்று சொன்னாலும், சரி வா, பந்தயம் வைக்கலாம், நீ எங்க தோற்கப் போகிறாய் என்று பார்க்கிறேன் என்று சவாலை ஏற்றுக்கொண்டது. பந்தயம் ஆரம்பமானது. ஒரு குறிப்பிட்ட இடம்தான் இலக்கு என்று முடிவு செய்தார்கள். பந்தயம் ஆரம்பித்தவுடன் முயல் மின்னல் வேகத்தில் ஓடியது. ஆமை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊர்ந்து சென்றது. கொஞ்ச தூரம் ஓடிய முயல் ஆமை இன்னும் வெகு தொலைவில் பின்னால் வருவதை பார்த்தது. ஆமை இவ்வளவு மெதுவாக வருகிறதே, நான் கொஞ்சம் ஓய்வெடுத்துவிட்டு பிறகு ஓடலாம் என்று நினைத்தது. முயல் சாலையின் ஓரத்தில் இருந்த ஒரு மரத்தடியில் படுத்து ஆமை வருவதை வேடிக்கை பார்க்கத் தொடங்கியது. சீக்கிரமே அதுக்கு தூக்கம் வந்துவிட்டது. அது அங்கேயே ஆழ்ந்து தூங்கிவிட்டது. ஆமை அதனுடைய மெதுவான வேகத்தில் தொடர்ந்து ஊர்ந்து சென்று கொண்டே இருந்தது. எங்கும் நிற்கவில்லை. தொடர்ந்து நடந்ததின் விளைவாக அது தூங்கிக் கொண்டிருந்த முயலை கடந்து சென்றது. கொஞ்ச நேரம் கழித்து முயல் திடுக்கிட்டு எழுந்து பார்த்தது. ஆச்சரியம்! ஆமை கிட்டத்தட்ட இலக்கை அடைந்திருந்தது. முயல் உடனே வேகமாக ஓடத் தொடங்கியது. ஆனால் அதற்கும் மிகவும் தாமதமாகிவிட்டது. ஆமை இலக்கை கடந்து பந்தயத்தில் வெற்றி பெற்றுவிட்டது. முயல் மிகவும் வருத்தப்பட்டு போனது. நீதி: மெதுவாக இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்பவர்களே இறுதியில் வெற்றி பெறுவார்கள்.